ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க மேட்டூருக்கு வந்திருக்கோம்.
பாருங்க, ஒரு ஆள் இலக்கத்தோட நிக்குது.
ஆஹ் இலைக்கட்டோட நிக்குது இலை பயங்கரமா. வாங்க உள்ள போலாம், கோழியா இருக்கலாம், குளிக்கலாம், சுவாமி கும்பலாம், பார்க்கல ஆடலாம்.
ஏ வெயிட் பண்றேன்.
அத்தை வேற எவ்வளவு தூக்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் வடை சட்டிக்குல இருந்து எல்லாம் குழம்பு வைக்கிறதுக்கு. பாருங்க, கோழி இங்கதான் வச்சிருக்கிறாங்க. எங்க காட்டு ஜெஸ். ரெண்டு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா மறுபடியும் வீடியோ எடுத்திருக்கோம். வருஷம் வருஷம் மேட்டூர் வந்துட்டு இருக்கோம்.
கம் பேக்.
கம் பேக் வீடியோக்கு.
பாருங்க, என்ன பையன் தூக்க விட்டுட்டாங்க.
ஆஹ் பையெல்லாம் தூக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் சூப்பரா சொல்லு.
மாமா மாங்காய் இருக்கு, இது பைனாப்பிள், கெலாக்கா கெலாக்கா.
மாங்காய் இருக்கு, கோசா பழம் இருக்கு, காட்டுது. வேற என்ன இருக்கு? பைனாப்பிள் எல்லாம் இருக்கு, ஏலக்காய் எல்லாத்தையும் உள்ள போயிட்டு வந்து ஒரு ரவுண்டு குடிக்கலாம்.
உப்பு மிளகா வச்சு உப்பு மிளகா வச்சு கெலாக்காயை தொட்டு சாப்பிடணும்.
மாங்காய்க்கு அதே மாதிரி மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா டேஸ்டியா இருக்கும்.
ஆமா, இத இந்த பேக் எல்லாம் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு குளிக்க போலாம் வாங்க.
ஓகேவா? ஆளாளுக்கு ஒரு இது. ஹலோ, நீ வரியா இல்லையான்னு கேக்குறாங்க. ஒரே கூட்டமா இருக்கு. உள்ள கோயிங் கோயிங் உள்ள போயிட்டே இருக்கும். ஆனா மக்களே பாருங்க கூட்டத்தை, என்ன கூட்டம்.
குளிக்கணும்,
என்ன பண்ண, இடத்த கண்டுபிடிக்கணும். என்ன இடத்த கண்டுபிடிக்கிற?
பையெல்லாம் வைக்கிறதுக்கு.
கொஞ்சம் அப்படியே போங்க போங்க. ஹாய் மக்கள், கூட்டம் அதிகமா இருக்கு. எங்க அம்மா ஒரு பேஷண்ட் இருக்காங்க, அப்படியே பாருங்க என்ன பேசுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் மேட்டூருக்கு வந்திருக்கிறோம். எல்லாம் ஒரே கூட்டமா இருக்குது. நாங்கெல்லாம் கே- கோழி அறுத்து பொங்கல் வச்சு சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போவோம். வாங்க, நீங்களும் வாங்க, பார்க்கலாம்.
ஏ ராஜே, பிள்ளைங்க எல்லாம் குளிக்க கூட்டு போல, கூட்டு போற. நீ போறியா? எங்க போற? நீயும் போறியா? பாப்பாவை கூட்டிட்டு போறியா? சரி போயிட்டு வாங்க.
மக்களே, என்னோட மாமனாரும் ஒய்ஃபும் போய் கோழிக்கு தீர்த்தம் போட்டு கோழியை அறுத்துட்டு சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அவங்க போகட்டும், நாமும் ஒரு தனியாக போவோம். இப்போ
ஏன்னு பாத்தீங்கன்னா கோழி இறக்க போயிட்டாங்க. அண்டு சாமி கும்பிட்டு வர்றதுக்கு நம்மளையும் கூப்பிட்டுருக்காங்க. நானும் போயிட்டே இருக்கேன். இப்ப உள்ள போறோம், சாமி கும்பிடுறோம், அண்டு திருநீர் வைக்கிறோம், தீர்த்தம் வாங்குறோம் அந்த கூட்டத்துல. அவ்வளவுதான். இப்போ ஒரு வழியா உள்ள வந்தாச்சுங்க. சாமியை கும்பிட்டுட்டு தான் நம்ம அடுத்த வேலை பாக்குறோம்.
முனி இப்போ மேட்டூரையே டேமையே வந்து கம்பீரமான மிடுக்கோட காவல் காத்துக்கிட்டு இருக்கார் இத்தனை வருஷமாக. அதேமாதிரி நம்ம வாழ்க்கையும் நிச்சயமாக அதே கம்பீரமாக பாதுகாப்பார் நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்ட்டையும் அது இருந்துச்சுங்க. அதேமாதிரி இங்கே வந்தவங்க நிறைய நேர்த்தி கடன் செலுத்துகிறாங்க, விளக்கு ஏற்றுனாங்க, கோழி ஆடெல்லாம் வெட்டி அவருக்கு நேர்த்தி கடன் செலுத்தினாங்க. சில பேர் எலுமிச்சை பழமும் குத்தி வச்சுட்டு போகிறாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தாயத்துலாம் கட்டிக்கிறாங்க அவங்கள்ட்ட சொ பூசாரிகிட்ட சொல்லி. அதே மாதிரி அவங்க தீர்த்தம் எல்லாத்துக்குமே தெளித்தார். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல மனசாக இருந்துச்சு. நானும் பக்கத்தில் போய் சாமியை கும்பிட்டு
ஃபைனலி திருநீர் வாங்கியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேலை, சாமியை போராடி பார்த்துட்டு திருநீரை வாங்கிட்டோம். அந்த திருநீரை வச்சிருவோம். அப்பா மா முனியப்பா முனியப்பா. அகே பாதாம் பால் வாங்குறியா? என்னது ரோஸ் மில்க் வாங்குறியா? ரோஸ் மில்கா? சரி, அங்க கொடுக்குறாங்க, போய் வாங்கிக்கலாமா? எனக்கு ரோஸ் மில்க், அகிக்கு பாதாம் மில்க். ஓ, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணுமா? ரோஸ் மில்க் வாங்கியாச்சு, ரெண்டு பேரும் வாங்கியாச்சு. ஏ குடிக்கலாமா? அகே எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? செம்ம டேஸ்டா இருக்கா? இருங்க நானும் குடிச்சு பார்க்கறேன். ம், நல்லாதான் இருக்கு. நமக்கு சட்டை கலருக்கு இதுக்கு ஒரே மாதிரி இருக்கு. நானும் ரோஸ் கலர் போட்டிருக்கேன். ரோஸ் மில்க்கு ரோஸ் கலர்ல இருக்கு.
கோயில் வாசல்லே ஒரு தாத்தா உட்காந்துருந்தாரு. அவர் காசு கொடுக்கணும்னு சொல்லி பத்து ரூபா வாங்கிட்டு போய் அவனே கொடுத்துட்டு வராங்க.
ஆ கொடுத்துட்டியா? என்ன சொன்னாரு? நல்லா இருக்கு சாமின்னு சொன்னாரா? ஹாப்பியா இப்போ? ஆ, பரவாயில்ல, குட் பை. அத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அத்தை சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? ரெடி ஆகிட்டு இருக்குது. அத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம போகலாம்.
ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் வாங்கியிருந்தபடி அதை மசாலாம் போட்டு கலந்து வச்சிட்ருக்காப்படி. அந்த மீனெல்லாம் பொரிக்கலாம் அப்படிங்கிறத ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே மாமியார் வந்து குழம்பு வச்சுட்டாங்க. ஆனால் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கறியெல்லாம் வந்து வறுக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரே பிஸியாக வேலை போயிட்டுருக்குன்னு வைங்களேன். நாங்களாம் வெயிட்டிங்கில் இருக்கோம், எப்போ சமையல் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்கில் இருந்துகிட்ருக்கோம். நல்லா ப்ராசஸ் போயிட்டே இருக்குங்க.
ஆ என்னது ஃபிஷ்ஷா? ஓ எனக்கா? ஓகே, நமக்கு மட்டும் தனியாக ஒரு ஸ்பெஷலாக ஒரு மீன் கொடுத்துருக்கா. அப்படி அப்படி இல்லைங்க, டேஸ்ட் பார்க்குறது கொடுத்துருக்கா அப்படி. ஆ ஓகே பாய். ம் செம்ம செம்ம சூப்பராக இருக்குங்க.
என்னோடய மனைவியை அவங்கள வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி நான் அனுப்பிவிட்டேன். அவங்க அம்மாவுக்கு, அதாவது என்னோடய மாமியாருக்கு. அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். தூரத்தில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஏன் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? ஜூம் பண்ணுறதா? இன்னும் கொஞ்சம் ஜூம் இதாக இருங்க, இதை திருப்புற இருங்க. ஆ பாருங்க, மீன் சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படி அவங்க அப்பாவோட பேசிட்டு அப்பா வந்து மீன் பொறிக்கிறாரு. அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மீ குழம்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே பரவாயில்ல, ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க நல்லா.
என்ன மக்களே, கறி குழம்பு செஞ்சாச்சு. இதா பாருங்க, சாப்பாடு, கறி, மீன் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
குடும்பமாக உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு இருக்கோம். ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஓகேங்களா?
மக்களே சாப்பிட்டு முடிச்சாச்சு. தூக்கம் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
தூக்கம் வருது. சீக்கிரமாக காலைல கூட்டு போக மாட்டேங்கிறான் எங்கள் பையன்.
எனக்கும் தூக்கம் வருது, எங்கள் அம்மாவுக்கும் தூக்கம் வருதான்.
என்னால் உட்கார முடியல.
ம்
ஏதோ சாப்பிட்டாச்சு, வீட்டுக்கு போகலாம்.
கொஞ்ச நேரம் நம்மளாம் தூங்கலாமா? பார்க்லேயே தூங்குறது.
பார்க்கில் எல்லாம் தூங்க முடியாது,
நான் அப்படியே ஏதாவது சாயஞ்சு கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன். இந்த பிள்ளைங்களாம்
வீட்டில் போய் தூங்கலாம்.
ஏங்க நீங்க எந்திரிங்க.
பிள்ளைங்களாம் விளையாண்டுட்டு வரட்டும், போகலாம். விளையாண்டியா? ஐஸ்கிரீம் வேணுமா? சரி. அப்போ மட்டும் சிரிப்பு வந்துடுது. யாரை பார்த்த நீ?
யாரு பார்த்தனா என் கிளாஸ்ல ஒருத்தர் இருப்பான், அவன் பேர் கிஷோர்.
ஆ
அவன் தான், அவன் என்னன்னா எங்களை கூப்பிட்டு போனான்.
ஆ
சாமி பூ எல்லாமே உடச்சு
ஆ அவன் கூட விளையாடுவியா ஸ்கூலில்?
உள்ள கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா ஆட்டம் செம்மையா போட்டான்.
ஆ சரி, நின்றுடு. ஆ இப்போ அவனை ஆ இப்போ அவனை பார்த்தியா?
அந்த தலைவோட போய் தர்றேன், அவங்க அங்க கூட இல்ல.
ஆ இப்போ அங்கே இருந்தானா விளையாண்டுட்டு வந்தியா? அவன் கூட பார்த்து பேசிட்டு வரியா?
பேசிட்டு விளையாண்டு கொஞ்சம் கா முதல்ல காமிச்சிட்டு அப்படியே தன்னை கொண்டு பாம்பு ரெண்டு பாம்பு இருந்துச்சு, அதே காமிச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ வந்துட்டியா? நேராச்சு விளையாண்டு முடிச்சுட்டு வந்தாச்சா? என்னென்ன விளையாண்ட?
சர்க்கஸ் சுத்தம், சீசா விளையாண்டோம்.
ஆ ஆ
அப்புறம் மேலையும் கீழே ஓடிட்டு சர்க்கஸ் மட்டும் ஒரு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு போயிடுச்சு.
ஆமாம். அடேங்கப்பா, எல்லாம் விளையாண்டு முடிச்சிட்டீங்க பயங்கரமா.
அதுக்கப்புறம் கன் கன் கேமு
இன்னும் பாம்பு பார்த்தோம், மலை பாம்பு எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்.
ஆ
கன் கேமு விளையாடு.
ஓ ஃபுல் ஃபுல் ஹாப்பியா? ஃபுல் ஹாப்பியா?
ஆமா.
மக்களை, இனிதாக பயணம் முடிஞ்சிச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் மாதத்தில் ஒரு தாட்டி வெளியே அவுட்டிங் போயிட்டு வாங்க, மனசு நிம்மதியாக இருக்குது.